பிரதமர் பதவிக்கு ஆப்பு! 4 நாட்களாக தொடரும் பேரணி! சனிக்கிழமை நெதன்யாகு இல்லம் முன்பு போராட்டம். ஜெருசலேமில் உள்ள பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இல்லத்தை நோக்கி இஸ்ரேலின் பல பகுதிகளில் இருந்தும் பேரணியாக வந்து கொண்டுள்ளனர். இந்த பேரணி வெள்ளிக்கிழமை நான்காவது நாளை எட்டியது. சனிக்கிழமை இரவு நெதன்யாகுவின் இல்லத்தை பேரணி அடைகிறது. அங்கு முற்றுகை போராட்டம் நடத்த உள்ளனர். ஹமாஸ் பிடியில் உள்ளவர்களை விடுவிக்க நெதன்யாகு என்ன நடவடிக்கை எடுத்துள்ளார் என்பதனை தெரிந்து கொள்வதுதான் இந்த பேரணியின் நோக்கம். எனினும் இது நெதன்யாகுவின் பதவியை பறிக்கும் பேரணியாக பார்க்கப்படுகிறது. காரணம், அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதலுக்கு இதுவரை மன்னிப்பு கேட்காத நெதன்யாகு ஹமாஸின் பிடியில் உள்ளவர்களை விடுவிக்க தாக்குதல் நடத்துவதே தீர்வு என்று கூறி அப்பாவி காசா மக்களை கொன்று குவித்து வருகிறார். இதனை இஸ்ரேலில் உள்ள மனித உரிமை ஆர்வலர்களே ஏற்றுக்கொள்ளவில்லை. போர் நிறுத்தம் கோரி தடையை மீறி போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். வான்வழி தாக்குதலை தொடங்கி 40 நாட்கள் ஆன நிலையில் இதுவரை ஒரே ஒரு கைதியை மட்டும் உயிருடன் மீட்டுள்ளது இஸ்ரேல் படை. இது இஸ்ரேல் கைதிகள் குடும்பத்தினரை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் இஸ்ரேல் நடத்தும் வான்வழி தாக்குதலில் 50க்கும் மேற்பட்ட கைதிகள் கொல்லப்பட்டுள்ளதாக ஹமாஸ் கூறியுள்ளது. இதுவும் கைதிகளின் குடும்பத்தினரை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. போர் நிறுத்தம் மேற்கொண்டால் வெளிநாட்டு கைதிகள் நிபந்தனையின்றி விடுவிக்கப்படுவார்கள் என்று ஹமாஸ் கூறி வருகிறது. இராணுவ வீரர்களை விடுவிக்க வேண்டுமென்றால் இஸ்ரேல் சிறையில் உள்ள பாலஸ்தீனிய பெண்கள், குழந்தைகள் என அனைவரையும் விடுவிக்க வேண்டும் என்று ஹமாஸ் வலியுறுத்தியுள்ளது. இந்த நிபந்தனைகளை பரிசீலிக்காமல் தொடர்ந்து தாக்குதல் மட்டுமே நடத்தி காலத்தை கடத்தி வருகிறார் பெஞ்சமின் நெத்தன்யாகு. இதனை கைதிகளின் குடும்பத்தினர் விரும்பவில்லை. எனவே பெஞ்சமின் நெதன்யாகுவின் நாட்கள் எண்ணப்பட்டு வருவதாக அரசியல் பார்வையாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.